பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
இத்தாலி நாட்டின் பண்ணைகளில் கொத்தடிமைகளாக பணியாற்றி வந்த முப்பத்தி மூன்று இந்திய தொழிலாளர்களை விடுவித்துள்ளதாக இத்தாலி போலீசார் தெரிவித்துள்ளனர். மற்ற ஐரோப்பிய நாடுகளைப் போலவே இத்தாலியிலும் தொழிலாளர் பற்றாக்குறை நிலவி வருகிறது. இதனால் இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளில் இருந்து தொழிலாளர்கள் வேலைக்காக அழைத்து வரப்படுகின்றனர். அங்குள்ள பண்ணைகளில் இந்திய தொழிலாளர்களிடம் ஒரு நாளுக்கு பத்து முதல் பனிரெண்டு மணி நேரம் வரை வேலை வாங்கப்படுகிறது. இவர்கள் கொத்தடிமைகள் போல நடத்தப்படுகின்றனர். ஒரு மணி நேரத்திற்கு முன்னூற்று அறுபது ரூபாய் கூலியாக வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இத்தாலியில் உள்ள ஒரு ஸ்ட்ராபெரி பழத்தோட்டத்தில் வேலைக்கு சென்ற முப்பத்தி ஓரு வயதான சந்தனம் சிங் என்ற இந்திய தொழிலாளியின் கை இயந்திரத்தில் சிக்கி துண்டானது. மருத்துவ சிகிச்சை கொடுக்காமல் தோட்டத்தின் உரிமையாளர்கள் அவரை சாலையில் விட்டுவிட்டு சென்றதால் சந்தனம் சிங் உயிரிழந்தார். இதையடுத்து இத்தாலியில் கொத்தடிமை தொழிலாளர்கள் மீதான அத்துமீறல் கவனம் பெற்றது. இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. இத்தாலியின் இந்தியர்கள் நீதி கேட்டு போராட்டம் நடத்தினர். இதுகுறித்து இத்தாலி போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது அங்குள்ள பண்ணைகளில் கொத்தடிமைகளாக பணியாற்றி வந்த முப்பத்தி மூன்று இந்தியர்களை அடையாளம் கண்டு மீட்டனர். மேலும் மேலும் அவர்களை இந்த தொழிலில் ஈடுபடுத்திய இருவரிடமிருந்து இந்திய மதிப்பில் நான்கு புள்ளி ஐந்து கோடி ரூபாயை பறிமுதல் செய்தனர். அந்த இருவர் மீது பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட இந்தியர்களுக்கு உரிய பாதுகாப்பு, வேலை வாய்ப்புகள் மற்றும் சட்டப்பூர்வமான குடியிருப்பு சான்று கிடைப்பதற்கான ஏற்பாடு செய்து தரப்படும் என இத்தாலி போலீசார் தெரிவித்துள்ளனர்.